ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செப்டம்பர் மாதத்தில் விதை விதைப்பை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா புது மண்ணும் பழைய நம்ம கொத்தவரங்காய் நட்டு வச்சிருந்த மண்ணையும் கொட்டி இப்போ மிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ புது மண் போட்டு நம்ம கொஞ்சம் கொத்தவரங்காய் செடி வைக்கும் போது கொஞ்சம் செடி வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் புது மண்ணை கலக்கிறேங்க. இன்றைக்கி எல்லா தொட்டியில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நாற்று விட்டு வச்சுருக்கிறேங்க, கொத்தவரங்காய் நாற்று. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் நடுறதையும் பார்ப்பீங்க. புதுசாக நம்மளுடைய மாடித்தோட்டத்தில் புது வரவும் ஒன்று வந்திருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றது கமெண்ட் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செம்மண் மாதிரி எடுத்துருக்குறேங்க. இந்த முறை மண் புது மண் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செம்மண் மாதிரி எடுத்துருக்குறேங்க. அதாவது குளத்த மண் கிடையாதுங்க, இது செம்மண்ணுங்க. கொஞ்சம் சிகப்பு கலராக இருக்குங்க அந்த மண். ஏன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தீங்க, மண்கலை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதை நடும் போதெல்லாம் நான் மண்கலவையும் சேர்த்தி தாங்க நான் போடுறேன் வீடியோவில். ஆனால் நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க, அதுக்கப்புறம் மண்கலவை வீடியோவை கேட்குறீங்க. அதனால் ஒவ்வொரு வீடியோலையுமே இப்போ வந்து நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு அப்படியே தொடர்ச்சியாகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்கன்றதுனால மண்கலவையும் பார்க்கட்டுன்றதுனால சேர்த்து இப்போ நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதனால் புதுசாக கேட்டவங்களுக்கு இந்த மண்கலவை வீடியோங்க. ஒவ்வொரு செடியும் பாருங்கள், இப்படி தாங்க கொட்டி நான் வந்து புது மண்ணாட மிக்ஸ் பண்ண போகிறேன். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி பூ மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ மாதிரி வச்சுக்குங்க. கல் மாதிரி இருக்கக்கூடாதுங்க. கல் மாதிரி இருந்துச்சுன்னா தான் செடி நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய மண்புழு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் மண்புழு. கொத்தவரங்காவுடைய வேர் பாருங்கள் எப்படி அந்த மண்ணை சுற்றி எப்படி இது இருக்குது பாருங்கள். அந்த மண் பாருங்கள் எவ்வளோ பூவாட்டம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுடைய மண் தரத்தை வச்சுக்கணுங்க. அப்படி இருந்தோம்னா தான் செடி வளர்ச்சி நல்லா இருக்குங்க. கொத்தவரங்காய் விதைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பரில் கேட்லாக் கொடுத்துருக்குறேங்க. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலையும் வச்சுருக்குறேங்க, காஞ்ச இலையும் வச்சுருக்குறேங்க. அதையும் சேர்த்து தான் நான் வந்து பாட் மிக்ஸ் பண்ண போகிறேங்க. இந்த முறை நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஆட்டு எருவு இதில் கலக்கலைங்க. இதுதாங்க அந்த இலைங்க, காஞ்ச இலைங்க பாருங்கள். இது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பீச்சு பழனுடைய மரத்தினுடைய இலைங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேங்க. இந்த முறை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆட்டெருவு கலக்கலைங்க. ஏற்கனவே நம்ம பழைய மண்ணில் ஆட்டெருவு இருக்கிறது தாங்க. புதுசாக நான் வந்து இந்த முறை ஆட்டெருவு கலக்கலைங்க. ஏன்னா புது மண் வந்து போடுறதுனால இந்த ஒரு தடவை எப்படி விளையுதுன்னு பார்த்துட்டு இடையில வந்து ஆட்டெருவு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இப்போ மண்ணில் கலக்கலைங்க. ஏன்னா இப்போ புது மண் போடுறதுனால இந்த மண்ணிலே ஓரளவுக்கு சத்து இருக்குங்க. இது ஒரு கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி நம்ம ஆட்டெருவு கொடுக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வளருங்க. அதனால் இப்பயே நம்ம எல்லாத்தையும் கொடுக்க வேண்டான்ட்டு நான் இந்த முறை ஆட்டெருவு இதில் மிக்ஸ் பண்ணலைங்க. வாங்க பாட் மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், அடியில் வந்து ஒரு 2 இது போட்டுக்கணுங்க. மண் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இலை கொஞ்சம் போட்டுக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு பாட்லேயும் இதே மாதிரி தாங்க போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு நம்ம மண் போடும் போது அந்த இலையும் மக்கிக்கும், செடிக்கும் நம்மளுக்கு உரமாயிக்குங்க. அதனால் இந்த ஒரு ஐடியாங்க. வீடியோவில் 2 கேள்வி இருக்குதுங்க, தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சனிக்கிழமை போட்ட வீடியோவிலையும் உங்களை வந்து வின்னராக அறிவிச்சிருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். வாட்ஸ்அப்பில் போடுற வீடியோவையும் பார்த்துட்டு யூடியூப்பில் கமெண்ட் கொடுங்க. ஏன்னா அதில் இருக்கிறவங்களையும் ஒரு ஆளை செக்ஷன் பண்ணுறேன். அதனால் வாட்ஸ்அப்லேயும் இருக்கிற வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு யூடியூப்பில் வந்து கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், சூப்பராக மண் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்து பாட் மிக்ஸ் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த முறை கொத்தவரங்காய் செடிக்கு பலத்த பாதுகாப்போடு நான் அந்த முறை நடுறேங்க. ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா மழை வந்து கொஞ்சம் இந்த கொத்தவரங்காய் கொஞ்சம் அடி வாங்கிடுச்சுங்க. ரெண்டாவது எருவு போட்டு இதெல்லாம் கொஞ்சம் மிச்சமாக பவர் போயிடுச்சுங்க. அதனால தான் இந்த முறை வந்து கொஞ்சம் எருவு கம்மியாகவே இருக்கட்டும்னு சொல்லி கொஞ்சம் பவரை கம்மியாக கொடுக்குறேங்க கொத்தவரங்காய்க்கு. வாங்க கொத்தவரங்காய் நடலாம். பாருங்கள், நாற்று எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு என்னது ஒரு குத்து ஒன்று எடுத்துங்க. எடுத்து நல்லா அடியோட வேறு டேமேஜ் ஆகாத எடுத்து வைங்க. அப்புறம் நான் வந்து ஒரு சேஃப்டிக்கு ஒரு விதை நட்டு வைக்கிறேங்க. ஏன்னா இந்த செடி சப்போஸ் இந்த வெயில் ஓவராக காயுதுங்க இப்போ, அதனால் சப்போஸ் வாட்டம் கொடுத்துருச்சுன்னா நம்மளுக்கு விதையாவது முளைக்கட்டும் அப்படின்றதுனால ஒவ்வொரு செடியும் நட்டுட்டு அதில் ஒவ்வொரு விதையும் நட்டு வர்றோங்க. ஒரு சேஃப்டிங்க இது. இந்த விதை நடுறது எதுக்கு அப்படின்னா ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறேங்க. இந்த நடவடிக்கை எப்படி இருக்குன்னு கமெண்ட் கொடுங்க. சனிக்கிழமை போட்ட வீடியோவில் யார் ஃபஸ்ட்டில் கமெண்ட் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பிரேம்லதா AR90ங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்லி சுப்பிரமணியன் AR32ங்க. உங்கள் 2 பேருக்கும் வாழ்த்துக்கள்ங்க. வாட்ஸ்அப்லேயும் பார்த்தீங்கன்னா 2 பேரை தேர்ந்தெடுத்துருக்குறேங்க. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நிர்மலா தனசேகரன் AR33ங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புஷ்பதேவி AR07ங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் 2 பேர்த்தையும் நான் தேர்ந்தெடுத்துருக்கேங்க. வாழ்த்துக்கள்ங்க.
ஒரு தடவை சனிக்கிழமை உங்களை இப்போ உங்கள் 2 பேர்த்தையும் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னா, திருச்சி பிரேமலதாவும் அல்லி சுப்பிரமணியம் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேர்ந்தெடுப்பு வந்து இப்போ முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புது ஆளுங்களுக்கு தாங்க வாய்ப்பு கொடுப்பேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு தடவை தாங்க சான்ஸு. நீங்கள் வந்து லேட்டாக கூட கமெண்ட் கொடுக்கலாங்க, தப்பு இல்லை. ஆனால் கமெண்ட்டுக்கு தொடர்ந்து வரணுங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். வராத நின்றுட்டிங்கன்னா குழுக்களில் பேர் வராதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து கமெண்ட்டுக்கு வந்துட்டு தாங்க இருக்கணும். பேர் செக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வராது இருக்கக்கூடாதுங்க. தொடர்ந்து வரவங்களுக்கு மட்டும்தான் குழுக்களுக்கு நான் போடுவேங்க. வாட்ஸ்அப்பும் அதே மாதிரி தாங்க. இப்போ 2 பேர் செக்ஷன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா அவங்க 2 பேர் தவிர மீதி யார் வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு வந்து வராங்களோ அவங்க 2 பேரை தாங்க செக்ஷன் பண்ணி சொல்லுவேன். அதனால் ஒரு ஒரு தடவைக்கும் ஒவ்வொரு தடவை நான் புது புதுசாக ஆளுங்களை தேர்ந்தெடுத்து நான் அவங்கள குழுக்களுக்கு கொண்டு வரணுன்றதுக்கு தாங்க அந்த மாதிரி முடிவே நான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே ஜானகி சிஸ்டரும் செலெக்ஷன் பண்ணிட்டதுனால அவங்களுக்கு விதை கொடுத்துட்டதுனால அவங்கள நான் அதில் செலெக்ஷன் பண்ணலைங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் அவங்களும் வந்து கமெண்ட் கொடுத்துட்டு வராங்க போடுற வீடியோவில். அதனால் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே விதை கொடுத்ததுனால அவங்கள நான் எடுக்கலைங்க, இதுலேருந்து செலெக்ஷன் பண்ணலை. புதுசாக வரவங்களுக்கு தான் வாய்ப்பு நான் கொடுத்துட்டு வரேங்க. ஏன்னா இன்னும் 3 வாரம் தாங்க இருக்குது. அதனால் 3 வாரத்தில் என்னால் எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோக்கு கொடுக்கணுன்றதுக்கு வேண்டி நான் ஒவ்வொரு தடையும் புது புது விஷயமா நான் கொண்டு வரேங்க. இந்த விஷயத்தில் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க இந்த போட்டியில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க. நான் உங்களுக்கு ஒரு கோட் நம்பர் கொடுக்குறேன், நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 8 தொட்டி நட்டுருக்குறேங்க கொத்தவரங்க. விதையும் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக கொஞ்சம் ஒவ்வொன்று ஒவ்வொன்று போட்டு விட்ருக்குறேங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு சப்போஸ் நம்மளுக்கு வாடிட்டாலும் நம்மளுக்கு விதை முளைச்சிச்சுன்னா அந்த செடி நம்ம வளர்த்திக்கலாங்க. அதுக்கு வேண்டி அந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் என்ன மண் கலந்தேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. கரெக்டான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. பாருங்கள், டைம் இது வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 6:45 ஆயிடுச்சுங்க இந்த வேலைங்கள்லாம் செஞ்சு முடிய. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெயில் ஓவராக இருக்கிறதுனால 6 மணிக்கு தாங்க ஏற முடிஞ்சிச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் முள்ளங்கி நட்டு விட்றேங்க. ஒரு பேக் பார்த்தீங்கன்னா காலியாச்சுங்க. அதையும் இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கி நட்டு விட்டேங்க. ஏன்னா முள்ளங்கி இப்போ இருக்குதுங்க பேக்கில், இப்போ அது அறுவடைக்கு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. அதனால ஒவ்வொன்றும் நம்ம இளநாற்று போட்டு விட்டோம்னா தொடர்ந்து நம்மளுக்கு முள்ளங்கி கிடச்சிட்டே இருக்குங்க. அதுக்கு வேண்டி இளநாற்று போட்டு விட்றோங்க. சிகப்பு லாங் பீன்ஸும் இன்னொரு பேக் போட்டு விட்டுருக்குறேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இளநாற்று தாங்க. ஒரு பிட்டு பிட்டாக நம்ம போட்டு வைக்கும் போது நம்மளுக்கு தொடர்ந்து காய் கிடச்சிட்டே இருக்குங்க. அதுக்கு வேண்டி இளநாற்றும் நட்டு வைக்கிறேங்க, காய் வளர்ச்சியும் இருக்குதுங்க. அதனால பரவாயில்லைங்க. இந்த முறை லாங் பீன்ஸும் பார்த்தீங்கன்னா 4 பேக் ஏற்கனவே போட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ ஒரு பேக் போட்டிருக்குறேங்க. வாங்க, அது என்ன புது வரவு நம்ம மாடி தோட்டத்தில் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னே மூக்குத்தி அவரை பாருங்கள், எவ்வளோ பூ வச்சுருக்குது பாருங்கள். அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மூக்குத்தி அவரை நல்லா கொத்து கொத்தாக பூ வச்சுட்டு வருதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பூ பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு வருது பாருங்கள்.
இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பூ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வாட்டம் கொடுத்துருதுங்க. வெயில் ஓவராக காயுதுங்க இப்போ. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பூ நல்லா மாலை நேரத்தில் நல்லா இருக்குதுங்க. காலையில் வந்து பார்த்தோம்னா பூரா சுருங்கிடுதுங்க. அந்த அளவுக்கு அந்த பூ வெயிலுக்கு வாட்டம் கொடுத்துருதுங்க. பாருங்கள் சுரக்காய் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ பெருசாக, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது அறுவடைக்கு ரெடியாக இருக்குதுங்க. நான் தான் வந்து அறுவடை பண்ணலாமா இல்லை விதைக்கி விடலாமான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இன்னொரு காய் அந்த காய் கொடியிலேருந்து இன்னும் வரலைங்க. அதனால் இருக்கிற காயை நம்ம பறிச்சிட்டோம்னா விதைக்கி காய் அடுத்த காய் வருமா வராதான்னு தெரியலிங்க. அதனால் விதைக்கி விட்டுறலாமான்ட்டு யோசிச்சுட்டு அதை வளர்த்துட்டு வரேங்க. ஏன்னா விதைக்கு எடுக்கிறது இப்போ பெரிய விஷயமா இருக்குதுங்க. ஏன்னா ஆன்லைனில் வாங்குறதோ இல்லை கடையில் வாங்குறதோ எனக்கு முளைக்க மாட்டேன்துங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம விட்டு வச்சுக்கணும்னா, எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து விதை வந்து அவைலபிள் இருக்கும். நம்மளுக்கு முளைப்புத்திறன் நல்லா இருக்குமேன்றதுக்கு வேண்டி இது விதைக்கு விடலாமான்னு யோசிக்கிறேங்க. விதைக்கு விட்டோம்னா கொஞ்சம் காய் வந்து நம்மளுக்கு வர்றது கம்மியாயிடுங்க. வாங்க அடுத்தது பச்சை கொடி அவரை பார்க்கலாம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பச்சை கலர் கொடி அவரைங்க. எவ்வளோ சூப்பராக பூ எடுத்துருக்குது பாருங்கள். இதுதான் நான் மாடி தோட்டத்தில் புது வரவுங்க. அதாவது கொடி அவரையும் பூ எடுத்தாச்சுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், ஸ்டார்டிங்கில் இது ஒரு கொத்து வந்திருக்குது பாருங்கள். ஒரு கொத்து வர ஆரம்பிச்சிட்டாவே எல்லாமே பூ வைக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி செப்டம்பர் மாதத்தில் கொடி அவரையும் நம்மளுக்கு பூ எடுத்துருச்சுங்க. மூக்குத்தி அவரையும் பூ எடுத்து காய வச்சிருச்சுங்க. கொடி அவரையும் பூ எடுத்துருச்சுங்க. அதனால் பரவாயில்லைங்க. இந்த சீசனில் இது ரெண்டுமே காய் எடுத்தது பூ எடுத்தது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணும்போது இன்னுமே எனக்கு சந்தோஷங்க. வாங்க அடுத்தது பாருங்கள், பட்டை அவரை, தமட்டை அவரைங்க. பட்டை அவரைன்ட்டேன், தமட்டை அவரைங்க. இது எவ்வளோ அழகாக வளர்ந்துட்டு வருது பாருங்கள் செடி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லாங் பென்ஸு, பச்சை லாங் பென்ஸு, ரெட் லாங் பென்ஸுங்க. இதுவும் பாருங்கள் வளர்ந்துட்டு வருது பாருங்கள் செடிங்க. உங்களுக்கு நட்டதையும் காமிச்சிருப்பேன் வீடியோவில், இப்போ வளர்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த புது வரவு பார்த்திங்கன்னா கொடை மிளகாங்க. கொடை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாக இருக்குதுங்க ஒரு மிளகா. அதை தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதில் நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆனால் தான் நம்மளுக்கு கொடை மிளகா தானான்றது எனக்கே தெரியுங்க. ஏன்னா இது பார்த்தா நல்லா குண்டாக தாங்க இருக்குது மிளகா. ஆனால் இது ஒரு டவுட் இருக்கதாங்க செய்யுது, இது கொடை மிளகா தானா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இருக்கதாங்க செய்யுது. ஏன்னா ஆன்லைனில் விதை வாங்கினதுனால எனக்கு வந்து எதுவுமே நம்புறதுக்கு இல்லைங்க. அது காய் வச்சாதான் என்னால் வந்து அது கொடை மிளகா தானான்னு தெரியுங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகட்டும்னு பார்க்குறேங்க. ஏன்னா இப்போ பார்க்கறதுக்கு குண்டாக தாங்க தெரியுது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாதான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேங்க. ஆனால் நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. குடமிளகா இந்த அளவுக்கு பிஞ்சு போடுமான்னு எனக்கு ஒரு டவுட்டு தாங்க. ஏன்னா இந்த மாதிரி செட்டை செட்டையாக குடமிளகா வராதுன்றது தான் என்னுடைய இதுங்க. இல்லை செடி நல்லா இருக்கிறதுனால வருதா என்னான்றது தெரியலிங்க. அதனால் குடமிளகான்னு வாங்கி வச்ச செடி மிளகாவா வைக்குதா குடமிளகாவா வைக்குதான்னு பார்க்கணுங்க. நெய் மிளகாவும் பாருங்கள், பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், காலிஃப்ளவரும் அறுவடைக்கு ரெடியாக இருக்குதுங்க. அறுவடை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பூ வந்து 1 கிலோ அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குதுங்க பூவு. பரவாயில்லைங்க. ஏதோ இது நட்டத்துக்கு ஒரு 3 காலிஃப்ளவர் நம்ம வந்து அழகாக அறுவடை பண்ணிட்டோங்க. அதாவது அந்த ஜூன் ஜூலையில் விதை நட்டு நம்மளுக்கு இந்த அளவுக்கு இதை வளர்த்தது பெரிய விஷயங்க. ஏன்னா நான் கடையில் விதை கேட்டதுக்கே கடைக்காரர் வந்து இல்லைங்க, இது சீசன் இல்லை, அது நட்டாலும் நல்லா வராதுங்க அப்படின்னாரு. ஆனால் என்னுடைய மாடித்தோட்டத்தில் நான் நட்டு என்ன சொல்கிறதுன்னா பூவே அறுவடை பண்ணி நான் காமிச்சிட்டுங்க. அந்த அளவுக்கு வராதெல்லாம் எதுவும் இல்லைங்க. நம்ம பராமரிக்கிறதுலேயும் ஒரு விஷயம் இருக்குதுங்க. பாருங்கள், பச்சை மிளகா பாருங்கள் எவ்வளோ தப்பமாக இருக்குது பாருங்கள். இந்த மிளகா பஜ்ஜி மிளகா மாதிரியே இருக்குதுங்க. ஆனால் பஜ்ஜி மிளகா இது இல்லைங்க. இது காரம் நல்லா உரைக்குதுங்க. இது வந்து என்ன சொல்லலாம்னா பஜ்ஜி மிளகாய்க்கு தம்பின்னு சொல்லிக்கலாங்க. அப்படி தான் சொல்லணுங்க இதை. பாருங்கள், அடுத்த எல்லாம் காலிஃப்ளவர் பாருங்கள் நட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். பாலக்கீரை பாருங்கள், விதை போட்டது முளைச்சிருச்சு பாருங்கள். ஒரு கமெண்ட் கூட வந்துருந்துச்சுங்க, பாலக்கீரை வந்து விதை விதைப்பை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கேட்டிருந்தீங்க. என்னுடைய பழைய வீடியோவில் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா விதை விதைப்பும் உங்களுக்கு வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், அது முளைச்சதையும் காட்டியிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் எந்த மாதிரி வீடியோ கேட்குறீங்களோ எல்லா வீடியோவும் என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் செக் பண்ணுறவங்க ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணிங்கன்னா வீடியோஸ் கண்டிப்பாக இருக்குதுங்க. பாருங்கள், பார்த்து நீங்களும் அதை வந்து யூஸ் பண்ணி உங்களுடைய மாடித்தோட்டத்துலேயும் வந்து விதை விதைச்சி நல்லா கொண்டு வரணுன்றதுனால தாங்க இதை அப்படி சொன்னேன் நான். ப்ளேலிஸ்ட்டில் விதை விதைப்பும் இருக்குதுங்க, விதையினுடைய வளர்ச்சியும் இருக்குது, எல்லாமே அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்லியிருக்கிறேங்க. மாடி தோட்டத்துக்கு ஒரு லாங் ஷாட் எடுங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க. அதை தான் இப்போ லாங்காக எடுத்திருக்கிறேங்க. அதாவது அவருக்கு ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டுறது, க்ளோஸ்அப்லேயே இருக்குதுங்களா வீடியோ, ரொம்ப லாங்காக நீங்கள் காட்ட மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தாரு. அதனால் அவருக்கு வேண்டி இந்த லாங் ஷாட் எடுத்திருக்கிறேங்க. போதுமா அந்த லாங் ஷாட்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுங்க. எப்படி இருக்குது என்னுடைய மாடி தோட்டன்றதையும் சேர்த்து கமெண்ட் கொடுங்க. அடுத்த கேள்விங்க, அவரை என்ன புது வரவுன்னு சொன்னேன், என்ன ரகம் சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. அடுத்த வீடியோ செவ்வாய்க்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.